நண்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இந்த பதிவில் தெருவில் சுற்றிய ஒரு 3 நாய்க்குட்டிகளை நம்ம குழுவோடு இணைச்சிக்கிட்டோம். அதை பற்றிய ஒரு பதிவு. இது என்னென்னா, எங்கள் வீட்டில் இருந்து போகிற வர்ற வழியில் ஒரு கம்பெனி இருக்குது. அங்கே வந்து அந்த ரோடு, அந்த கம்பெனிக்கு முன்னால் இருக்க ரோடு வந்து ரொம்ப வளைந்து வளைந்து இருக்கும். அதாவது அது ரொம்ப பிளைண்டாக இருக்கும். அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் வரணும்னா ஒரு 4 முறை ஹார்ன் அடித்து தான் வரணும். இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் போகணுன்னா ஒரு 4 முறை ஹார்ன் அடித்து தான் போகணும். ஏன்னா டூ வீலரில் எதிர வருவாங்க, நம்ம பார்வைக்கே படாது. கார் எதிர் வரும், பார்வைக்கப்படாது. அப்படி ஒரு இக்கட்டான இடம். அங்கே இந்த 3 நாய்க்குட்டிகளை வந்து என் மகள் 2-3 நாளாக தொடர்ந்து பார்க்குறா. அது என்னென்னா, அப்புறம் அங்கே காவல் பொறுப்பாளர் அவங்க ஒரு கம்பெனியில் இருந்தார். அவர்கிட்ட என் பொண்ணு பேசினப்போ அவர் சொன்னாராம், இதோட அம்மா நாய் வந்து செத்து போச்சு விபத்தில், இந்த 3 குட்டிகள் மட்டும் இங்கே சுற்றுது, ஏதோ நாங்கள் சாப்பிட்றதுல மிச்சம், அது இதை வச்சிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ என்னென்னா, அந்த நாய்க்குட்டிகளும் மீண்டும் அங்கே விபத்தில் இறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது வண்டி வரும்போது இரவு நேரத்தில் அப்படின்றதால இந்த 3 நாய்க்குட்டிகளையும் நம்ம குழுவோடு இணைச்சாச்சு. அங்கே போய் அதை மீட்டு கொண்டு வந்து இந்த குட்டிகளுக்கு அடிப்படை சிகிச்சையும் கொடுக்கப்பட்டது. இப்போ அவங்க இங்கே வந்து செட் ஆகி ரொம்ப மகிழ்ச்சியாக, மிக மகிழ்ச்சியாக வந்து இங்கே இருக்கிற அந்த உயிரினங்களோட அப்படியே விளையாண்டுட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. இந்த பதிவை நண்பர்களோடு பகிர்வது மகிழ்ச்சி. நன்றி.